Kumar, மூன்று நாட்களாக தண்ணீர் வராததால் நோயாளிகளும் நோயாளிகளோடு உடன் வரும் பொதுமக்களும் எந்த அளவிற்கு சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள்? மருத்துவமனை நிர்வாகம் அளித்துள்ள விளக்கம் என்ன? ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றதா? சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியில் அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் மருத்துவ அலுவலர் எழிலரசியாக பணிபுரிந்து வருகிறார். இரண்டு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் இப்ப மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகின்றனர். நாள் ஒன்றுக்கு அறுநூறு முதல் எழுநூறு புறநோயாளி மருத்துவர்கள் புறநோயாளிகள் வந்து செல்கின்றனர். அதே போல வந்து இங்கே நூத்தி அறுபத்தி ஆறு நோயாளி படுக்கைகள் அமைந்துள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு உள்ளது. இந்த நிலையில் மின் மோட்டார் பழுது ஏற்பட்டு கடந்த மூன்று நாட்களாக மருத்துவமனைக்கு தண்ணீர் இல்லாததால் செவிலியர், அதாவது அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் வந்து குடத்தில் எடுத்து சென்று ஒரு சில முக்கியமான இடத்திற்கு மட்டும் தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. மூன்று நாட்களாக மின் மோட்டார் பழுது ஏற்பட்டு அவசர சிகிச்சை பிரிவிற்கு கூட தண்ணீர் பயன்படுத்த முடியாமல் கடும் சிரமத்தை ஏற்ப ஏற்படுத்தி வருகிறது. இதே போல இந்த மருத்துவமனைக்கு பச்சூர், கொத்தூர், புதுப்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து நோயாளிகள் வந்து செல்கின்றனர். தேசிய நெடுஞ்சாலை அருகே இந்த மருத்துவமனை அமைந்துள்ளதால் பல்வேறு விபத்துகள் நடைபெறுவதும் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெறும் விபத்துகளுக்கும் முதல் சிகிச்சை பிரிவாக அந்த மருத்துவமனை செயல்படுகிறது. ஆனால் இந்த மருத்துவமனையில் ஆறு மருத்துவர்களுக்கு இரண்டு மருத்துவர்கள் மட்டும் உள்ளனர். அதே போல பணியாளர்கள் மாற்று மருத்துவமனையிலிருந்து வந்து செல்கின்றனர். அவசர சிகிச்சை பிரிவில் பணிபுரியும் மருத்துவர்கள் ஆறு பேருக்கு இரண்டு பேர் மட்டுமே பணிகள் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் ஆண் செவிலியர் பணிபுரிந்து வருகிறார். இங்கு வரும் பணியாளர்களை வெங்கடேசன் என்பவர் தரக்குறைவாக பேசுவதாகவும் அடிப்படை வசதி இல்லாமல் இந்த மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் கற்பக கற்பகராஜ் நேரடியாக அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இருந்த போதிலும் மருத்துவமனைக்கு குடிதண்ணீர் தண்ணீர் மற்றும் குடிதண்ணீர் இல்லாமல் கடும் சிரமத்திற்கு நோயாளிகள் ஆளாகி வருகின்றனர். எனவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது நோயாளிகளின் கோரிக்கையாக உள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி செந்தில்குமார்.